வாழைப்பூ குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கை வாழைப்பூ எடுத்து அதில் மஞ்சத்தூள் போட்டு உப்பு அரை உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா இப்படி வேகணும். தண்ணி நிறைய ஊற்றக்கூடாது. கொஞ்சம் தண்ணி இருந்தால் அதை நாம் குழம்போட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிறோம். அதில் ஒரு நான் வந்து பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துருக்கேன். வாழைப்பூ குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருளை வதக்குறோம். ஒரு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். அடுத்தது ஆறு பல் பூண்டு, அடுத்தது கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துருக்கேன். இப்போ ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. புளி சிறிதளவு சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். புளி கம்மியாக தான் சேர்த்துக்கணும் இதுக்கு. இப்போ தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்துக்கணும். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வதங்கிடுச்சு. இப்போ தேங்காய் நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்குங்க. இதோட மூணு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்குங்க. காரத்துக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. இது எல்லாம் சேர்த்து ஆட்டுன்னு நம்ம அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். வதக்கின எல்லா பொருளையும் அரைச்சிட்டு வந்தாச்சு. நம்ம இப்போ அடுத்தது பார்க்கலாம். வானிலையில் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பக்கமாக ஊற்றிக்குங்க. இப்போ கடுகு போடுங்க. உளுந்து ஒரு கால் டீஸ்பூன் போடுங்க.
வெந்தயம் கால் டீஸ்பூன் போடுங்க. பொரியட்டும். கடுகு பொரியுது. இப்போ மிளகா வற்றல் ஒன்று கிள்ளி போட்டுக்கலாம். காரம் தேவைன்னா மிளகாத்தூள் கிள்ளி போட்டுங்க, இல்லைன்னா ஏ வேண்டாம். ஏற்கனவே நம்ம ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு அரைச்சிருக்கோம். அதனால் உங்களுக்கு தேவைன்னா மிளகாய் கிள்ளி போட்டுக்குங்க. இப்போ கருவேப்பிலை போடுறேன். சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் கட் பண்ணி போடுறேன். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். வாழைப்பூலையும் கொஞ்சம் தண்ணி இருக்கும், நல்லா பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு மசாலா. நம்ம வேக வச்சு வச்சுருக்க இந்த வாழைப்பூவை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். இப்போ கடைசியாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கி இறக்கிடலாம். வாழைப்பூ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.